பிரான்சின் டசால்ட் ஏவியேஷன் நிறுவனத்தால் வடிவமைக்கப்பட்டதுதான் ரஃபேல் போர் விமானம். ரஃபேல் என்றால் பேரலை என்று பொருள். உண்மையிலேயே ரஃபேல் காற்றில் பேரலையாக எதிரிகளை அடித்து சுழற்றி எறியும் வல்லமை கொண்டது. 24 ஆண்டுகளுக்கு முன் முதன் முதலில் பயன்பாட்டுக்கு வந்த ரஃபேல் இன்று உலகின் மிகச்சிறந்த பல்முனை தாக்குதல் போர் விமானங்களில் முதலிடம் வகிக்கிறது. ரஃபேல் என்பது வெறும் போர் விமானம் மட்டுமல்ல, இது ஒரு விண்வெளி தொழில்நுட்ப அதிசயம். மிகவும் சக்தி வாய்ந்த 2 M88-2 என்ஜின்கள், 10 டன் எடையுள்ள ஆயுதங்களை சுமக்கும் திறன், 50,000 அடி உயரத்தில் மணிக்கு 2222 கிலோமீட்டர் வேகத்தில் பறக்கும் ஆற்றல், 3700 கிலோமீட்டர் தூரம் வரை சென்று தாக்கும் வல்லமை, 200 கிலோமீட்டர் தொலைவில் உள்ள எதிரி விமானங்களை கண்டறியும் திறன் கொண்ட ஆக்டிவ் எலக்ட்ரானிக்கலி ஸ்கேன்ட் அரே என்னும் மேம்பட்ட ரேடார் அமைப்பு, ஒரே நேரத்தில் 40 இலக்குகளை கண்காணித்து அவற்றில் 8 இலக்குகள் மீது துல்லியமான தாக்கும் திறன், எதிரியின் ரேடார் மற்றும் ஏவுகணைகளில் இருந்து தப்பிக்கும் திறனான ஸ்பெக்ட்ரா எலக்ட்ரானிக் வார்ஃபேர், ஸ்கால்ப் கண்டம் விட்டு கண்டம் பாயும் ஏவுகணைகள், மைகா என்ற ஏர் டு ஏர் ஏவுகணைகள், மீட்டியார் என்ற நீண்ட தூர ஏர் டு ஏர் ஏவுகணைகள் போன்ற பல்வேறு வகையான ஆயுதங்களை சுமக்கும் திறன் என ரஃபேலின் அசாதாரண திறன்கள் நிறையவே உள்ளன. MiG-21, MiG-27 போர் விமானங்களுக்கு மாற்றாக புதிய தலைமுறை போர் விமானங்களை இந்தியா தேடிக் கொண்டிருந்தது. 2007ஆம் ஆண்டு நடந்த மீடியம் மல்டிரோல் காம்பேக்ட் ஏர்கிராப்ட் ஒப்பந்த போட்டியில் ரஃபேல் விமானம் பங்கேற்றது. நீண்ட பரிசோதனைகள் மற்றும் பல கட்ட பேச்சுவார்த்தைகளுக்கு பிறகு 2016ஆம் ஆண்டு செப்டம்பரில் சுமார் 59,000 கோடி ரூபாய் மதிப்பிலான 36 ரஃபேல் விமானங்களை வாங்குவதற்கான ஒப்பந்தத்தில் இந்தியா பிரான்சுடன் கையெழுத்திட்டது. தொடர்ந்து 2020ஆம் ஆண்டு ஜூலையில் முதல் தொகுப்பு ரஃபேல் விமானங்கள் இந்தியா வந்தடைந்தன. அப்போது இது ஒரு வரலாற்று சிறப்புமிக்க நிகழ்வாக பார்க்கப்பட்டது. இந்தியாவுக்காக பிரத்யேகமாக வடிவமைக்கப்பட்ட ரஃபேல் விமானங்களில் ஏற்கனவே இந்திய விமானப்படையில் பயன்படுத்தப்படும் தகவல் தொடர்பு அமைப்புகளுடன் இஸ்ரேலின் எக்ஸ்கார்ட் போன்ற கூடுதல் தற்காப்பு அமைப்புகள் பொருத்தப்பட்டுள்ளன. அதிகமான வெப்ப காலங்களிலும் வெப்பமான காலநிலையில் செயல்படும் வகையில் வடிவமைக்கப்பட்டுள்ளது. இமயமலை போன்ற மிக உயரமான பனிமலைகளுக்கு மேலேயும் செயல்படும் வகையில் ரஃபேல் என்ஜின்கள் மேம்படுத்தப்பட்டுள்ளன. இந்நிலையில் இந்தியாவில் ரஃபேல் போர் விமான உடற்பகுதியை தயாரிப்பதற்காக 4 உற்பத்தி பரிமாற்ற ஒப்பந்தங்கள் கையெழுத்தாகியுள்ளன. போர் விமானத்தின் உடற்பகுதிகள் பிரான்சுக்கு வெளியே தயாரிக்கப்படுவது இதுவே முதல் முறையாகும். இதற்காக ஐதராபாத்தில் ஒரு அதிநவீன உற்பத்தி நிலையத்தை டாடா நிறுவனம் அமைத்துள்ளது. பின்புற ரஃபேல் போர் விமானத்தின் உடற்பகுதியின் பக்கவாட்டு ஓடுகள், முழுமையான பின்புற பகுதி, மைய உடற்பகுதி மற்றும் முன்பகுதி ஆகியவை உற்பத்தி செய்யப்பட உள்ளன.
முதல் விமான உடற்பகுதி பிரிவுகள் இன்னும் 3 ஆண்டுகளில் உற்பத்தி செய்யப்படும் என்றும், அதற்கு பின் மாதத்துக்கு 2 முழுமையான விமான உடற்பகுதிகள் தயாரிக்கப்படும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. பகல்காம் பயங்கரவாத தாக்குதலுக்கு பதிலடியாக இந்தியா நடத்திய operation sindhoor ராணுவ நடவடிக்கையில் ரஃபேல் போர் விமானங்கள் பயன்படுத்தப்பட்டன. ரஃபேல் போர் விமானங்களில் இருந்து ஸ்கால்ப் குரூஸ் ஏவுகணைகள் மற்றும் ஹேமர் ஹப் போன்ற ஆயுதங்களை பயன்படுத்தி துல்லியமான தாக்குதல் நடத்தப்பட்டது. தொடர்ந்து இந்திய கப்பல் படைக்காக 63,000 கோடி ரூபாய் மதிப்பிலான 26 ரஃபேல் போர் விமானங்கள் வாங்க மத்திய அரசு ஒப்பந்தம் செய்துள்ளது. இதன் மூலம் இந்தியாவில் ரஃபேல் போர் விமானங்களின் மொத்த எண்ணிக்கை 62ஆக உயர்ந்துள்ளது. இந்தியாவின் வான், தரை மற்றும் கடல் எல்லைகள் இப்போது மேலும் பாதுகாப்பானவையாக உள்ளன. ரஃபேல் போர் விமானங்கள் முப்படைகளின் பலத்தை பன்மடங்கு அதிகரித்துள்ளன. சீனா, பாகிஸ்தான், வங்கதேச எல்லைகளில் ஏற்படும் போர் பதற்றங்களை சமாளிப்பதற்கான இந்தியாவின் ராணுவ வல்லமை மேம்பட்டுள்ளதாக ராணுவத்துறை வல்லுநர்கள் கூறியுள்ளனர்.